அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய லைஃப் ஸ்டோரி பற்றி வீடியோஸை அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். முந்தைய வீடியோக்களோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் இப்படி நடக்காமல் பிறந்துட்டது என்னுடைய அப்பாவுக்கு அசிங்கம்ன்றது போலவே நினச்சிட்டாரு. என்னை எங்கே வெளியே கூட்டிகிட்டு போகிறதுனாலும் ரொம்ப யோசிப்பார், அம்மாக்கிட்ட சண்டை போடுவார். ஆனால் என்னோடய அம்மா அப்படியெல்லாம் கிடையாது. என்னை எங்கன்னா கூட்டிகிட்டு போகணும், நான் மற்றவங்கள போல் எல்லா இடத்தையும் பார்க்கணுன்ட்டு தான் ஆசை. ஆனால் அம்மாவுக்கு என்னை எங்கே கூட்டிகிட்டு போகிறதுன்ட்டு தெரியாது. எனக்கு அப்பாவுக்கு இப்படி ஒரு குணம் இருக்குன்றது ஹாஸ்டலில் இருக்கும் பொழுதெல்லாம் தெரியல. ஆனால் நான் வீட்டுக்கே வந்துட்ட பிறகு தான் அப்பாக்குள்ளே இப்படி ஒரு எண்ணம்லாம் இருக்குன்றத புரிஞ்சுக்கிட்டேன். அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பேசுகிறதெல்லாமே ஸ்டாப் பண்ணுற ஆரம்பித்தேன். அவர் எதுனா கேள்வி கேட்டால் கூட பதில் சொல்லுவேன். ஆனால் எனக்கு நான் எதனா கேட்டேன்னா அதெல்லாம் வாங்கி எல்லாம் கொடுத்துருவாங்க, திட்டிட்டா கூட வாங்கி கொடுத்துருவாங்க. ஆனால் அவர் இப்படி பேசும்பொழுது எனக்கு அளவுக்கு அதிகமாக கஷ்டமாக இருக்கும். எத்தனையோ நாள் அம்மா கிட்ட அழுவேன், அப்பா இப்படியெல்லாம் திட்டுறாங்கன்னா அவங்க கிடக்குறாங்க நீ விடு, இதை தான் அம்மா முதல்ல சொல்கிற வார்த்தை. அதுக்கப்புறம் எனக்கு அடிக்கடிக்கு வலி போலவே இருக்கும். எனக்கு அந்த வலி என்னன்னு சொல்லவே தெரியாது. அம்மா வலி இருக்குது, இங்கே நெஞ்சுக்கிட்ட வலி இருக்குது, ஆனால் அது என்னான்ட்டு தெரியல, எப்படி வலிக்குது அப்படின்ட்டு கேட்பாங்க. என்னை யாரோ கத்தியில் குத்துற மாதிரியே இருக்குன்னு. அம்மாவுக்கு என்னை எங்கே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறதுன்ட்டே தெரியாமல் இருந்துச்சு. அந்த வலி வரும்பொழுது நான் அப்படியே அமைதியாக படுத்துக்குவேன். ட்ராயிங் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை டிவி பார்த்துருந்தாலும் அப்படியே அங்கே ஸ்லாப் மேலே படுத்துக்குவேன். ட்ராயிங் பண்ணிகிட்டு இருந்தேன்னா இங்கே கீழவே அப்படியே படுத்துக்குவேன், எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு. நான் அளவுக்கு அதிகமாக வலியால் துடிக்கும் பொழுது தான் என்னோடய அம்மா என் அப்பா கிட்ட கேட்டாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு. என்ன வந்துடுச்சு அதுக்கு அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்டில் கேட்டார். என்னன்னு தெரியல, வலி இருக்குது அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லவே தான் ஃபஸ்ட் டைமு சண்டை போட்டு தான் அம்மா கூட்டிகிட்டு போனாங்க. அப்பாவும் தான் கூட வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு டூ வீக்ஸ்க்கு டேப்லெட் கண்டினியூ பண்ண சொன்னாங்க. ஆனால் அப்பயும் அந்த வலி இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. அதன் பிறகு ஒரு மாதத்துக்கு கண்டினியூவாக டேப்லெட்லாம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடிக்கடிக்கு என்னை ஹாஸ்பிட்டலுக்கு அந்த ஒரு மாதத்துக்குள்ளவே கூட்டிகிட்டு போவாங்க. அந்த இன்ஜெக்ஷன் போட்டாங்கன்னாவே எனக்கு ஹார்ட் பீட் அதிகமாக துடிக்கும். நான் அம்மாக்கிட்ட சொல்லுவேன், அம்மா எனக்கு பயமாக இருக்குது, கண்ணெல்லாம் இருட்டிட்டு போகுது இந்த இன்ஜெக்ஷன் போட்டால் அப்படின்னு. அந்த வருஷம் மட்டும் என்னை எங்கள் அம்மா இந்த ஹாஸ்பிட்டலுக்கு எத்தனை தடவை தூக்கிட்டு போயிருக்காங்க. நடு நைட்டில் கூட எனக்கு வலி வந்துடும். என்னுடைய தம்பி தங்கச்சியை விட்டுட்டு எங்கள் அம்மா என்னை ஹாஸ்பிட்டலுக்கு ஆட்டோவில் கூட்டிகிட்டு போவாங்க. அந்த இன்ஜெக்ஷன் போட்டாவே சரியாயிடும். அதுக்கப்புறம் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போனாங்க வேலூருக்கு. அப்போ நான் அவ்வளோவும் பயந்தேன். ஏன்னா எங்கள் அப்பாவுடைய சுயரூபம் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு போச்சு. செலவெல்லாம் அதிகமாக ஆச்சுன்னா எங்கள் அம்மாவை சண்டை போட்டார். எங்கள் அம்மா அப்பயும் நான் கொடுத்துக்கிறேன் விடுமா, ஆயாக்கிட்ட காசு வாங்கி கூட கொடுத்துக்கிறேன் விடு, நீ எதுவும் அவங்க திட்டினா கூட அமைதியாக இரு, நான் பார்த்துக்கிறேன், இதை தான் அம்மா எனக்கு சொன்னது. அப்புறம் இனிமேல்ட்டு வலியே வந்தால் கூட நம்ம வீட்டில் கேட்கக்கூடாது, ஏன்னா அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சண்டை வருது, நம்ம சக்கரை தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு நம்மள இப்படியே வலியோடவே இருக்கலாம் அப்படின்ட்டு கூட இருந்துட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து டாக்டர்கிட்ட அம்மா கேட்டாங்க, எதுக்காக தான் இதுக்கு இப்படி வலி வருது, ஒரு மாதம் டேப்லெட் கொடுத்தோம், இன்ஜெக்ஷன் எல்லாமும் போட்டோம், அப்படி இருந்தும் ஏன் சார் இது போல் வலி வருது அப்படின்னு சொன்னதுக்கு டாக்டர் சொன்னாங்க, இவங்க நிறைய யோசிக்கிறாங்க. அப்படி என்னம்மா யோசிக்கிற நீ, நைட்டில் நல்லா தூங்கு அப்படின்ட்டு சொன்னாங்க. அப்பா அம்மா சொல்லியிருந்தாங்க, இது நைட்டில் தூங்கவே மாட்டேங்குது, எவ்வளோதான் சொன்னாலும் தூங்க மாட்டேங்குது அப்படின்ட்டுன்னு. ஏன் தூங்க மாட்டேன்ற அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு தூக்கம் வரலை அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். என்ன யோசிக்கிறேன்னு கேட்டாங்க. நான் எதையுமே யோசிக்கலை அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க டாக்டர்கிட்ட. ஆனால் நான் உண்மையாகவே யோசித்தேன். நம்ம அப்போ எனக்கு இந்த வலியெல்லாம் வரும்பொழுது பதினேழு வயசு, நம்ம இப்படியே தான் இருந்துருவோமா, நடக்க முடியாமல் எப்போவுமே எல்லாருமே தூக்கிட்டு போயிட்டு இருக்குவாங்களா, எல்லாருக்குமே பாரமாக இருப்போமா இப்படின்னு சொல்லி நைட்லலாம் யோசிப்பேன். இதால் வலி வந்துச்சா, அது எதால் வலி வந்துச்சுன்னு எனக்கும் புரியாமையே இருந்துச்சு. அதுக்கே வந்து அந்த டேப்லெட் இருக்கிற வரைக்கும் நல்லா தூங்கிடுவேன். என்னோடய அம்மா என் கூடவே தான், நான் பக்கத்துலேயே தான் படுத்துக்கிறேம்மா, நீ தூங்குன்னுவாங்க. எனக்கு அப்பயும் தூக்கமே வராது. எனக்கு கொஞ்ச நாளில் அந்த ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போயிட்டு இருக்கும் பொழுதே கை கால் எல்லாமே வீக்காக ஆகிடுச்சு. எங்கள் அம்மா நான் இறந்து போயிடுவேன்னு பயந்தாங்க. ரெண்டு பேர் என்னை வந்து கூட பார்த்துட்டு போனாங்க வீட்டில். கை காலெல்லாம் வீக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது எங்கள் அம்மா வந்து கண்ணு காமிச்சிட்டாங்க, எதுவும் சொல்லாதீங்க அப்படின்ட்டு. நான் உடனே திரும்பி பார்த்தேன். ஏம்மா எனக்கு கை கால் வீங்கிட்டு இருந்தால் என்ன ஆயிடுச்சுமா எனக்கு அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்ட்டு சொன்னாங்க. அன்றைக்கி சாயங்காலமே என்னோடய ஆயாக்கும் யாரோ சொல்லிட்டு இருந்தாங்க. உடனே சாயங்காலம் வந்து என்னை பார்க்கும்பொழுது ஆயா கையெல்லாம் பிடிச்சி பார்த்தாங்க.
கை காலெல்லாம் வீக்கமாயிட்டு இருக்குன்னு சொன்னாங்க, அதுக்கு தான் பார்க்க வந்தேன் அப்படின்னு. வீக்கமாக தான் இருக்கிற மாதிரி தெரியுதுல்ல அப்படின்னு அம்மா கிட்ட ஆயா கேட்கும்போது அப்பயும் அம்மா வந்து கண்ணு காமிச்சாங்க. அப்போ நான் அம்மா கிட்ட நைட்டு கேட்டேன், அம்மா எனக்கு எதனா ஆயிடுமா, நான் செத்துருவேன்னு நான் பயப்படுவேன்னு நினைக்கிறியாம்மா அப்படின்னா. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீயாவே எதுவும் நினச்சிக்காத, உனக்கு எல்லாம் இது சரியாயிடும், நீ டாக்டர் சொன்ன மாதிரி நீ நல்லா தூங்கு, எதையும் யோசிக்காத அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. இதுக்கப்புறம் இந்த வலி எனக்கு சரியாச்சா இல்லையான்றதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.